தற்போது நிற்கிற இடம் வந்து போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவினுடைய வேத்துச்சேனை. இந்த வேத்துச்சேனை என்கின்ற போது எனது ஊடகத்துறையினை இருபத்தி நாலு வருட வரலாற்றிலே அனுபவத்திலே நான் அடிக்கடி வந்த இடம். அது மாத்திரமல்ல, இது விடுதலை புலி விடுதலை புலிகள் இருந்த காலத்தில், இவற்றை சொல்வதற்கு சிலர் தயங்குவார்கள், இருந்தாலும் கூட உண்மைகள் உறங்குவதில்லை என்ப முறையில் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்தபோது ஒரு தடவை பாரிய வெள்ளம், அது நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரம் ஆண்டு என்று நினைக்கிறேன், இல்லை ரெண்டாயிரத்தி அந்த ஆண்டுகள் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டைமில் மிகவும் ஒரு பாரிய வெள்ளம். ஆகவே இவர்களை கரையேற்றுவதற்கு என்ஜின் போட் கூட இல்லை. ஆகவே அந்த விடுதலை புலி உறுப்பினர்கள் ஒரு சில இரண்டு தோணிகளை வைத்து கட்டி அந்த க அந்த தோணியிலே மக்களை கரையேற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு தருணத்திலே அந்த அந்த இதிலிருந்து வேத்துச்சேனை கிராமத்தை பார்க்க வேண்டும் என்று அந்த மக்கள் கூறியதால் ஒரு தோணியில், அதாவது போரதீவுப்பற்று பிரதேச செயலக ஊழியர்களை ஒரு உத்தியோகத்தில் ஒரு தோணியிலும் மற்ற தோணியில் மற்ற இரண்டாக பிணைக்கப்பட்ட தோணியில் என்னை ஏற்றிவிட்டு ஒரு சற்று கொஞ்ச தூரம் போகும்போது தோணியினுடைய ரெண்டு பிணைக்கப்பட்ட அந்த கொல்லாவோடு பிணைக்கப்பட்டது உடைந்து விட்டது. உடைந்தவுடன் நான் முக்கியமாக நான் நனைந்தாலும் நான் வெள்ளத்தில் மூழ்கினாலும் நான் எடுத்த காணொலிகள் கட்டாயம் போன்று செல்ல வேண்டும் என்பதற்காக எனது கேமராவை நான் உயர்த்தியே பிடிச்சேன். அந்த நேரத்திலே நான் அங்கால் திரும்பி பார்க்கின்ற போது ஒரு சிறு மேடு வாயை ஆவண்ட மாதிரி ஒரு முதலையும் படுத்து கொண்டிருந்தது. அதன் அருகே இரண்டு மூன்று முறை உடனடியாக எல்லோரும் சேர்ந்து என்னை, நான் கொஞ்சம் தண்ணிக்குள் போனதால் என்னை எல்லோருமே காப்பாற்றினார்கள். நான் நான் சொல்லுகிற விடயம் கண்ணால் கண்டவர் பலருக்கு தெரியும். ஆகவே அவ்வாறு பல வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவித்த கிராமமே இந்த வேத்துச்சேனை. அதாவது அவர்களுக்கு வெள்ளம் வரும்போது அவர்கள் வெல்லாவெளி கலைமகள் மகாவித்தியாலயத்துக்கு செல்வார்கள், அதுபோன்று மீண்டும் வருவார்கள். ஆகவே இந்த ஊரை பார்ப்போம், வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. நான் நேற்று கோடைமேடு சென்றேன். இன்று வேத்துச்சேனைக்கு வந்தபோது நான் உட்பிரவேசிக்கும் போது அழகான வீதிகள் காட்சியளிக்கின்றது. அவை அந்த காலத்திலே நான் நினைக்கிறேன் சக்தியின் தூடலூடாக இந்த வேத்துச்சேனை கிராமம் பல தடவை ஒளிபரப்பப்பட்டது. அது மாத்திரமில்லை, இந்த வே வேத்துச்சேனை கிராமத்திலே மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை பல தடவை ஒளிபரப்பப்பட்ட ஒளிபரப்பப்பட்டது. இந்த வேத்துச்சேனை கிராமத்துக்கு குடிநீர் இல்லை என்கின்ற பிரச்சனை ஒளிபரப்பப்பட்டது. இந்த வேத்துச்சேனை கிராமத்துக்கு நீண்ட காலமாக மின்சாரம் இல்லை என்கின்ற பிரச்சனை ஒளி ஒளிபரப்பப்பட்டது. அவை அனைத்தும் தீர்க்கப்பட்டது. அது நான் ஒளிபரப்பப்பட்டதால் மாத்திரம் என்று கூறவில்லை, நான் வெளிக்குணர்ந்தேன். அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தார்கள், அதுபோன்று அரசியல்வாதிகள் நடவடிக்கை எடுத்தார்கள், நிறைவேறியது. ஆனால் இன்று பார்க்கின்ற போது வெள்ளம் இந்த வேத்துச்சேனை கிராமத்தில் தான் விளையாடி இருக்கிறது. அதாவது பார்க்கின்ற போது பாரி அத்திவாரங்களை அத்திவாரங்களையெல்லாம் தோண்டி இருக்கிறது. அதாவது ஒரு கட்டிடத்தினுடைய மொத்த சுமையை பூமிக்கு பரப்பி கொடுப்பது அத்திவாரம். அதுதான் சொல்லுவாருங்கள், distribute the load the took the ground பிலோன்னு சொல்லி.
அதாவது distribute the load to the ground below, அதாவது ஒரு கட்டிடத்தினுடைய சுமையை முற்றுமுழுதாக பூமிக்கு பரப்பி கொடுப்பது அந்த அத்திவாரம். ஆனால் அந்த அத்திவாரங்கள் எல்லாம் தோண்டப்பட்டிருக்கிறது. அதான் நான் கூறினேன், இதை முதல் அவர்கள் பலப்படுத்த வேண்டும். ஆகவே அவர்களுடைய வேலிகள் பலது உடைந்து கிடக்கின்றது, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய கைத்தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவசாய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நன்றி மறவாத கிராம மக்கள் என்பதற்கு இந்த மக்களும் ஒரு எடுத்துக்காட்டு. அவர்கள் கூறியது அரசியல்வாதிகள் என்று வந்தது ஒரே ஒருவரே சாணக்கியன் ஐயா என்கின்ற விடயத்தை அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த கிராமத்தை வந்து பார்வையிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கு நன்றி கூறுவதாக கூறியவனாக, ஒரே பற்றிய பிரதேச செயலாளர் உட்பட கிராம சேவகர்கள், உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும், பொது அமைப்புகள், இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு வர விஷயம் என்னென்றா, வெள்ளம் வந்து என்று சொன்னால் அதிகம் பாதிக்கப்படுற ரெண்டு இடங்கள் மிக முக்கியமான இடங்கள் இந்த ம இந்த பிரதேசத்தில். அதில் ஒன்று வந்து பேத்திக்கேனை போரதீவு பற்றி பிரதேச செயலக பிரிவு, அடுத்தது வந்து மண்முனை தென் நிறைவு பெற்று பிரதேச செயலக பிரிவு கோடை மாடு. இந்த ரெண்டும் எப்பவும் உடனடியாக வெள்ளத்தில் தாண்டி அவர்களை மீட்டு பாடசாலைகளில் தங்க வச்சிருப்பாங்க. அதாவது மிகவும் பாதிக்கப்படுற ரெண்டு கிராமம் பேத்திக்கேனை, அடுத்தது வந்து கோடமாடு. அவை நான் பேத்திக்கேனைக்கு இப்போ வந்து பார்த்தேன் என்ன மாதிரி நிலைமைகள் என்று பார்க்குறதுக்கு வெள்ளம் என்ன வெள்ள நிலைமைகள் எவ்வாறு வந்தது?
வெள்ள நிலைமைகள் வந்தது. இப்போ திடீரென்று தொடர்ச்சியாக மழை ரெண்டு நாள் பெய்து கொண்டு இருந்தது. அதால் மக்களுக்கு அங்கே இஞ்சாலையும் போகல. திடீரென்று அதோட நாலடி தண்ணியை திறந்து விட்டாங்க. திறந்து விட இப்போ இதில் அந்த இடம் அவங்கள பார்த்தா அவ்வளோங்க அஞ்சடி தண்ணி, அஞ்சடி தண்ணியில் அஞ்சு இருந்து ஆக்களை தான் மேலே இருந்தவங்க. அதுக்கு பிறகு திருப்பி எங்களுக்கு வெல்லாவெளி டிஎஸ் அவர்களும் பிரதேச செயலாளர் அவர்களும் ஜிஎஸ்ஸும் வந்து பான் சாப்பாடு பான் பான் ச- சோறு எல்லாம் எடுத்து கொண்டு தந்தவங்க. எல்லாம் அவங்க கவனிச்சவங்க. ஃபுல்லாக போட்டுலேயும் ஃபுல்லாக எங்களோட ஊரை சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டு இருந்தவங்க அந்த பெரிய வெள்ளத்துக்குள்ளே. பிறகு சில இடங்களில் மரங்கள்லாம் இருந்த ஆக்கள், அந்த மரத்தில் இருந்த ஆக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டு வழியை விட்டவங்க. அப்படி அதுக்கு பிறகு அரசியல்வாதி என்று சொன்னால் அந்த அரசியல்வாதி ஒருத்தரும் வரல. சாணக்கியன் ஐயா அவர்கள் மதிப்பு மதி மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இன்றைக்கு வந்து இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்து போகிறாரு. இதற்குரிய இதுகளை செய்வோம் என்று சொல்லிட்டு போகிறாரு. அதாவது இதுக்கெல்லாம் மண் போடணும் அந்த உதவியையும், மற்றது ஒரு ரெண்டு மாடியில் ஒரு கட்டடம் கட்டித்தாரேன்னு சொல்லி அதை ஓ அதையும் அவர் இப்போ சொல்லிட்டு போகிறாரு.
கட்டாயம் முக்கியமான ஒரு விடயம் இங்கே ரெண்டு மாடிகளிடம்.
அவர் செய்வேன் என்று அவர் வாக்குறுதி ஒன்று தந்துட்டு இன்றைக்கு அவர் வந்து போகிறாரு, செய்வார்.
ம் அவர் செய்வார் செய்வார். ஓ
மக்களெல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
வேறொரு அரசியல்வாதியும் வேறொரு அரசியல்வாதியும் வரல இங்கே.
உடைமைகள் இல்லை, வேறு யாரும் வரல.
ஆ
நாங்கள் எங்கே இருக்கோம், இன்னும் போகல.
ஆ
இந்த ஊரை சேர்ந்த ஆள் தான் நானும் பேத்திச்சேனே சாணக்கியன் மட்டும்தான் வந்தது.
ஓ சாணக்கிய மட்டும் தான் வந்து.
மற்றது அரசாங்கத்தால் பார்த்தோன்னு சொன்னால் இஎஸும் டிஎஸும் பிரதேச செயலாளர் அவர்களும் வந்து அவர் போட்டில் ஃபுல்லாக பார்த்தவர், ஃபுல்லாக சுற்றி எல்லாத்தையும் பார்த்தவர்.
ம் ஓ, பிரதேச செயலாளர் கிராம சேவலர். அது நான் பிரதேச செயலாளர் நல்லது, நான் நான் அதை பற்றி குறை கூறவில்லை.
திடீரெண்டு வந்த வெள்ளத்துக்கு ஒன்றும் செய்யலை ஒருத்தரும்.
ம்
அப்போ ஆக்கெல்லாம் அந்த மேலுக்கு தான் இருந்தவங்க பாருங்க, எல்லாருக்கும் இப்போ மேலே மேலே இருந்தவங்க. கீழே இப்போ அஞ்சடி தண்ணி, அஞ்சடி தண்ணியில் இவங்களோட சமைக்கிற பாத்திரங்கள் சகலதும் பெய்த்து. சகலதும் பண்ணால் இப்போ ஒரு குடும்பத்துக்கு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள இதுகள் பெய்த்து.
ம்
காசு செலவழிச்சோம், இவ்வளோ மண் போட்டு வச்சுருந்து எல்லாம் போயிட்டு.
இல்லைங்களே.
எவ்வளோ மண்ணை தான் போட்டு களிகளையும் போட்டு நாங்களும் வச்சுருந்தோம் கஷ்டப்பட்டுது. நான் வீடு மாறிக்க பாருங்களேன், அன்னார் வீடு இந்த வீடு இது இதெல்லாம் நாங்கள் தங்கிட்டு இருந்தேன். கட்டின இப்படி என்ன அரிக்கணும், அங்கே இங்கே போப்படா உள்ளியல் வெள்ளாரத்தில் கஷ்டப்படுதல்ன்றது இப்படி போய் தனியானவா எத்தனை லட்சம் ரூபா செலவழிச்சு இப்படி கணக்கெல்லாம நாங்கள் எனக்கு இயலாது. என்ன இல்லாட்டி நமக்குள்ள மண் ஏற்றுற வசதி அவங்க இருந்தால் சரி, சாப்பாடுலாம் அங்கே இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் வீட்டு படுத்து கொள்ளலாம். சாப்பாடு இல்லாட்டி பரவாயில்ல, ஒருத்தர் எங்கெங்கே போயிடாது. மண் ஏற்றுறதுக்குரிய வசதிகள் அரசாங்கம் செஞ்சு தந்தால் போதும் எங்களுக்கு. ஏற்றி அவங்கவுங்க வீடுகளை அயல் கிராமத்துக்கு கொண்டு போய் மண் கொடுக்க இயலாது, எங்களோட கிராமத்திலே போட்டு எங்களோட கிராமத்து மக்களுக்கு செஞ்சுதா போதும்.
அது வந்து
சாணக்கியன் வந்து பார்த்து போகிறாரு, ஒரு வீடாக பார்த்து வெளியில் விழுந்தது எல்லாத்தையும் மண் ஏற்றுறதுக்குரிய மாதிரி சொல்லி கதைச்சிட்டு போகிறாரு.
ம்
மண் ஏற்றி போடத்தானே உனக்கு சரியான வெள்ளமாக இருக்கேன்னு உடஞ்சி எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கி நேரடியாக இப்போ ரெண்டு மாடி கட்டடம் கட்டி தரேன்னு கதைச்சிருக்காரு வேத்துச்சேனைக்கு. அது நாளைக்கு இதில் வ இதில் கதைப்பாங்களாம்.
ம் ம்
மட்ட இருபத்தாறாம் தேதி காலையில் ஏழு மணி ஏழரை வரைக்கும் வரக்குள்ள பிறகு திருப்பி ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் கூடிட்டு தண்ணி பதினொன்றரை மட்டும் ஃபுல்லாக தண்ணி இருந்து பன்னெண்டு பன்னெண்டரை அப்புறம் இது திருப்பி ஏழு மூன்று நாலு மணிக்கெல்லாம் கொஞ்சம் படிஞ்சிது. நாங்கள் எங்கள் கடை வீட்டு வழி இருந்தால் சமைச்சு சாப்பிடுது. கொஞ்சம் பேர் அங்கே எங்கட வீட்டில் இருந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம். இருந்தால் தண்ணி வடியை கூட்டி கட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கே போகிறது அந்த டைம் ஒரு இடம் போயிடாது. அப்புறம் இரவு அன்றிரவு ஜிஎஸ்டி வந்தவர் இஞ்சன் வந்து இருக்கலாமான்றார். ரோமையை அரிக்கலாம்னு பிரச்சனை இல்லை, சாப்பாடு உண்டு பேர் லிஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு போனார். நேற்று கொண்டு போய் சாமான் கொடுத்தவங்க இரவு டிஎஸ்சி ஜிஎஸ்சி எல்லாம்
என்னையாம்மா?
பொதியல் கொடுத்தவங்க. அரிசி, குப்பமா, சீனி, உப்பு, மிளகுதிரி, நெருப்பட்டி, பருப்பு, கடலை, பிஸ்கெட் பேக்கெட்டு, நூலிஸ் எல்லாம் இருந்துச்சு.
ம் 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 ம்
எல்லாம் கொடுத்து ஓ முழு பேரும் கொடுத்தாங்க.
பெரிய பொதி எல்லாரும் கொடுத்தவங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாட பெறுமதியான உதவி சொன்னாங்க. அஞ்சு கிலோ அரிசி சொன்னாங்க.
ம்
எல்லா மக்களும் கொடுத்து இரவு எட்டு ஒம்பது மணி ஆகிட்டாங்க. லஞ்சு போக்கில் இர இரவு ஒன்றும் பார்க்க வந்து கொடுத்துட்டாங்க. இந்த கிராமத்துக்கு எல்லா வழி டிஎஸ்சியும் வின்சன் ஜிஎஸ்சியும் இந்த புள்ள உண்டு அவள் நான் இருக்கிறவள் இப்போ திடீரென்றதுக்காக அவர் வந்தார் வின்சன்.
ம்
வளைச்சி அடிக்கணும் என்ன, அதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
ம்.
இது இவ்வளோ இவ்வளோ குலைக்குது. இதே ரெண்டாயிரம் கட்டிட்டு வெள்ளை வலிக்கிறது அங்கே இங்கே போகாமல் நம்மளோட உருப்பில் இருக்க வேண்டியதான். இதே இந்த வண்டி இது.
கொண்டு வா, கொண்டு வா கீதா. நான் பார்த்து ஒரு விட பார்த்து போகிறேன்.
ஆ, மற்ற அரசியல்வாதி வரலையா? ஆ ஆ, இப்போ வந்து போகிறாரா?
சாணக்கியன் சார்.
ஆ ரைட். என்ன சொல்லி போகிறார்?
வந்து பார்த்து கதைச்சு போகிறாரு மக்களோட.
ஆ, அப்ப அவர் மட்டும்தான் இங்கே வந்தவர் இதுவரையில்? ஆ ஆ விளங்கல.
ஓ, வேற ஒருத்தரும் வரல. ஒருத்தரும் வரல. வேற ஒருத்தரும் வரல.
ஆ, சாணக்கியன் மட்டும்தான் வந்து வந்து பார்த்து காய்ச்சிட்டு போகிறார்.
சாணக்கியன் வந்த
ஈட்டாங்க.
அந்த குடி குடியிருந்த வீட்டில் இருக்காங்க.
ஆ, எத்தனை வகுப்பு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டடியில்
முதலாம் முதலாம்
முதலாம் வகுப்பு படிக்கிறீங்களா? என்ன பேர்?
ரெஜினா.
ஆ, ரெஜினா.
ரெஜினா.
முதலாம் வகுப்பு படிக்கிறீங்க. அப்பாங்க
வெளிநாட்டில்.
எந்த நாடு?
கட்டார்.
கட்டார் இல்லையா? ஆ, பள்ளிக்கு ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகிறீங்களா? வெள்ளத்துக்குள்ளே எப்படி இருந்தீங்க?
கதிரையை பொறுத்து கதிரையை பொறுத்திருந்து.
ஆ, கதிரையே போட்டுட்டு இருந்தீங்களா வெள்ளத்துக்குள்ளே? வெள்ளம் அப்போ கா காலில் வெள்ளம் படலையா? அப்போ கதிரையிலேருந்து எப்போ இறங்குனீங்க?
வண்டியில வண்டி வண்டியில வண்டியில் வண்டி
ஆ
அண்டிலாவு.
ஆ, சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எதுவும் தராங்களா? பிரச்சனை இல்லை. வந்த வழியும் படிஞ்சிட்டு என்ன? ஆ,
மழை பெஞ்சு
எத்தனை மணி? ஏழு மணிக்கு என்ன?
காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் துறவாக்குற நேரம் எங்களோட கோயிலில் சங்காவதி நடந்து பால் குடம் எடுத்து வந்தோம்.
ஆ ஆ.
இல்லை, ஒன்றும் செய்யலாது.